வணக்கம். இது உங்களுக்கான ஒரு ஆழமான அலசல். நீங்க யாரு? இந்த நான்னு நாம ஒவ்வொரு கணமும் உணர்றோமே, அது உண்மையிலே என்ன? இந்த கேள்விகள் தான் ஸ்ரீ சித்தராமேஸ்வர் மகாராஜ் அவரோட போதனைகளோட மையமா இருக்கு.
ஆமா.
இன்னைக்கு நாம அவரோட AMRUT LAYA, அப்புறம் சுய உணர்தலுக்கான திறவுகோல், அதாவது master key to self realisation, இந்த ரெண்டு முக்கியமான நூல்களோட சாராம்சத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
இது வெறும் தத்துவங்களா இல்லாம நம்மள ஒரு உள்முக பயணத்துக்கு கூட்டிட்டு போற மாதிரி இருக்கு.
ஆமா, நிச்சயமா. இந்த அலசலோட நோக்கமே வந்துட்டு இந்த ரெண்டு புஸ்தகத்துல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை உங்களுக்கு புரியுற மாதிரி கொண்டு வர்றதுதான்.
சொல்லுங்க.
அதாவது நம்மளோட உண்மையான இயல்பு என்ன, நம்ம ஏன் கஷ்டப்படுறோம், இந்த உலகம்னு நம்ம பாக்குறோமே இது உண்மையா இல்ல வெறும் தோற்றமா, இந்த மாயை அது எப்படி வேலை செய்யுது, என்ன ஒரு சத்குருவோட பங்கு என்ன, இப்படி நிறைய ஆழமான கேள்விகளுக்கு மகாராஜ் என்ன பதில் சொல்றாருன்னு இந்த நூல்கள் வழியா நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
இது மகாராஜோட நேரடி சொற்பொழிவுகளோட தொகுப்பு. அதனாலேயே அதுல ஒரு லைவ்லினஸ் இருக்கும், ஒரு வீரியம் இருக்கும்.
புரியுது.
அத்வைத வேதாந்தத்தோட ரொம்ப நுட்பமான விஷயங்களை கூட ரொம்ப சிம்பிளா ஆனா பவர்ஃபுல்லான உவமைகளோட அவர் விளக்குறாரு.
ரொம்ப நல்லா இருக்கு.
சரி, அப்போ இந்த ஆய்வை நம்ம தொடங்குவோம். மகாராஜ் சொல்றபடி மனுஷனோட எல்லா துன்பத்துக்கும் ஆணி வேர் எது? அந்த மாஸ்டர் கீ புஸ்தகத்தோட ஆரம்பத்திலேயே சொல்றாரே.
ஆமா, அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, நான் இந்த உடல் அப்படின்னு நாம நம்மளே தப்பா அடையாளப்படுத்திக்கிறது தான் எல்லா பிரச்சனைக்கும் மூலம்னு.
ஆமா, இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. ஒரு குழந்தை பிறக்கும் போதே இந்த உலகத்தை பார்த்து ஒரு மாதிரி ஷாக் ஆகி வெளியிலிருந்து சப்போர்ட் தேட ஆரம்பிக்குதுன்னு சொல்றாரு இல்லையா? கரெக்ட், சரியா சொன்னீங்க. அந்த தேடல்லாம் அப்புறம் வளர்ந்து பணம், சொத்து, சொந்தம், பந்தம், புகழ்னு இந்த வெளி விஷயங்கள் மேல ஒரு பற்றுதலா மாறுது. இதுதான் நமக்கு பாதுகாப்பு, அடையாளம்னு நம்பி அதுல பெருமையும் பட்டுக்கிறோம். ஆனா மகாராஜ் சொல்றாரு, அந்த பெருமைக்கு எந்த அடிப்படையும் இல்லைன்னு. ரொம்ப சொல்ல போனா ரொம்ப கடுமையாவே சுட்டி காட்டுறார்.
உடம்பு பத்தி அவர் சொல்ற விதம் கொஞ்சம் ஹார்ஷா தான் இருக்கு. கழிவுகளோட தொகுப்புலாம் சொல்றாரு.
ஆமா, மூக்கு சளிக்குழாய், வயிறு கழிவு தொட்டின்னு சொல்றாரு. எதுக்கு இவ்ளோ கடுமையா சொல்றாருன்னா, நாம எதை வச்சு எவ்ளோ பெருமைப்படுறோமோ, அழகுபடுத்துறோமோ, அந்த உடம்போட உண்மையான நிலைய நாம முதல்ல புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான்.
இதுக்கு அந்த ஷிம்கா திருவிழா ஓமைய சொன்னீங்களே, அத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓஹோ, அதுவா? ஆமா, அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஓமை. ஷிம்கா திருவிழாவுல களிமண்ணால செஞ்ச உள்ள அழுக்கா இருக்கிற ஒரு பானைய வெளியில நல்லா பெயிண்ட் பண்ணி அலங்காரம் பண்ணி ஊர்வலமா தூக்கிட்டு போவாங்களாம்.
சரி.
அந்த பானை நினைச்சுக்குமாம், ஆஹா நம்மள எவ்ளோ மதிக்கிறாங்கன்னு. ஆனா அதோட உண்மையான நிலைமை என்ன?
அது மாதிரி தான் இந்த அசுத்தமான இன்னைக்கு இருக்கு நாளைக்கு போற இந்த உடம்ப நல்லா அலங்காரம் பண்ணி இதையே நான் நினைச்சு பெருமைப்படுறது முட்டாள்தனம்னு சொல்றாரு மகாராஜ்.
புரியுது.
இந்த உண்மைய புரிஞ்சுக்கிட்டா உடம்பு மேல இருக்கிற அந்த பயங்கரமான பற்று, அதனால வர்ற கவலைகள் எல்லாம் குறையும். அதுதான் முதல் படி.
ஓகே, அப்போ இந்த உடம்பு மட்டும் இல்ல, நாம வாழ்ற இந்த உலகமும் கூட நம்ம நினைக்கிற மாதிரி நிஜம் இல்லையா? உலகம் ஒரு கனவு மாதிரி, ஒரு பிரதிபலிப்பு மாதிரின்னு சொல்றாங்களே, அது எப்படி?
ஆமா, இதுக்கு வந்துட்டு ஒரு அருமையான ஓமை சொல்றாரு. மரத்தால செஞ்ச ஒரு புளியங்காய பார்த்ததும் அது நிஜ புளியங்கான்னு நினைச்சு நம்ம வாயில எச்சில் ஊறுது இல்லையா?
ஆமா ஆமா.
அது மாதிரி தான் இந்த உலக பொருட்களும் பாக்கறதுக்கு இருக்கு, ஆனா அது வெறும் தோற்றம்தான். நாம தான் அதை நிஜம் எப்பவும் இருக்கும்னு நம்பி அதுல சுகம் துக்கம்னு மாட்டிக்கிறோம். அதோட உண்மையான தன்மை, அதாவது எல்லாமே பிரம்மங்கிற ஒரே உண்மை மேல தோன்ற வெறும் தோற்றங்கள்ங்கிறது நம்ம புரிஞ்சுக்காம ஏமாந்து போறோம். இதுதான் வந்து மாயையோட விளையாட்டு.
ஓஹோ, அப்போ இந்த மாயையோட இன்னொரு முகம்தான் நான்ங்கிற அகங்காரமா?
கரெக்ட், மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த நான்கிற உணர்வு இருக்குல்ல, அதாவது இந்த உடம்பு, இந்த மனசு, இந்த புத்தியோட நம்மள ஐடென்டிஃபை பண்ணிக்கிற அந்த அகங்காரம், அதுவும் மாயையோட ஒரு பகுதி தான்.
சரி.
மாஸ்டர் கீழ வர்ற அந்த கோமாஜி கணேஷ் கதை அது இத நல்லா விளக்கும். கோமாஜி கணேஷ்ங்கிறவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
ஆமா.
ஆனா கவர்மெண்ட் ஸ்டாம்பை யூஸ் பண்ணி முக்கியமான டாக்குமெண்ட்ஸ்ல எல்லாம் கையெழுத்து போட்டு தனக்கு அதிகாரம் இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டாரு. அது மாதிரி தான் இந்த அகங்காரமும். அதுக்கு உண்மையில எந்த பவரும் இல்ல, அது உண்மையான நாம இல்ல. ஆனா அது முன்னால வந்து நின்னு நான் செய்யறேன், நான் அனுபவிக்கிறேன், இது என்னோடதுன்னு சொல்லி நம்மள ஆட்டி வைக்குது.
அடேங்கப்பா.
நீங்க நான்னு நினைக்கிற அந்த ஃபீலிங் இந்த கோமாஜி கணேஷ் மாதிரி ஒரு போலியான அதிகாரம்னு சொல்றாரு மகாராஜ்.
இது ரொம்பவே புரட்சிகரமான ஒரு சிந்தனை. அப்போ நாம ஞானம்னு நினைக்கிற விஷயங்கள் கூட மாயையா இருக்கலாமா? உதாரணத்துக்கு நான் பிரம்மம், அகம் பிரம்மாஸ்மிங்கிற அந்த வேதாந்த அறிவையும் மகாராஜ் கேள்வி கேட்கிறாரா?
ஆமா, அதுதான் அவரோட டீச்சிங்ஸ்ல இருக்கிற ஒரு முக்கியமான நுணுக்கம். நான் பிரம்மம்ங்கிற ஞானம் இருக்குல்ல, அது ஆரம்பத்துல நான் உடம்புங்கிற அறியாமைய வெட்டுறதுக்கு ஒரு கத்தி மாதிரி தான். அது தேவைதான், முக்கியமான படிதான் அது.
சரி.
ஆனா அந்த ஞானமே ஃபைனல் இல்லைன்னு சொல்றாரு. அந்த அறிவும் கூட ஒரு, எப்படி சொல்றது, ஒரு கான்செப்சுவல் லெவல்ல தான் இருக்கு. அதுவும் பரம்பொருளை மறைக்கிற ஒரு மெல்லிசான திரை மாதிரி ஆகிடலாம்.
ஓ, அப்படியா?
அதனால கடைசியில அந்த ஞான உணர்வையும் தாண்டி போகணும்னு அமிர்தலயாவுல அவர் சொல்றாரு. அதாவது எந்த ஒரு ஐடியாவில இருந்தும் எந்த ஒரு அடையாளத்துல இருந்தும் கம்ப்ளீட்டா வெளியே வரணும்.
இது எப்படி செய்யறது? இந்த உடம்பு நான் இல்ல, மனசு நான் இல்ல, ஏன் நான் பிரம்மங்கிற ஞானம் கூட நான் இல்லைன்னு எப்படி உணர்றது? அதுக்கு என்ன வழி?
இங்க தான் அந்த நாலு சரீரம், பஞ்ச கோஷம் எல்லாம் வருதா?
ஆமா ஆமா, இங்கதான் வருது. நம்மள நாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மேப் மாதிரி இந்த நாலு சரீரம் அஞ்சு கோசம்ன்ற கட்டமைப்ப அவர் சொல்றாரு. இது வந்து வெறும் தியரி இல்ல, நம்மளோட அனுபவத்தோட வெவ்வேறு லேயர்ஸ புரிஞ்சுக்க உதவுற ஒரு டூல்.
சரி, சொல்லுங்க.
முதல்ல நாலு சரீரம் பார்ப்போம். ஒன்னு, ஸ்தூல சரீரம். இதுதான் நம்ம பொதுவா நான் நினைக்கிற இந்த பிசிக்கல் பாடி.
ஓகே.
ரெண்டு, சூக்ஷ்ம சரீரம். இது கொஞ்சம் சட்டில், நம்ம புலன்களுக்கு தெரியாது. இதுல நம்ம சென்சஸ், மனசு, புத்தி, பிராணம், அதாவது உயிர் சக்தி, இதெல்லாம் அடங்கும். நம்ம கனவெல்லாம் இந்த சரீரத்துல தான் நடக்குது. மூணு, காரண சரீரம். இது வந்து டீப் ஸ்லீப், ஆழ்ந்த உறக்கத்துல நாம அனுபவிக்கிற பாடி. இங்கே மனசு, புத்தி எல்லாம் வேலை செய்யாது. ஒரு மாதிரி மறதி நிலை, இல்லனா ஒரு சூன்யம் மாதிரி. இதுதான் அடுத்த பிறவிக்கு காரணங்கிறதால காரண சரீரம்னு பேரு.
சரி.
நாலாவது மகா காரண சரீரம். இதுதான் துரியம்னு சொல்ற நாலாவது நிலை. இது டீப் ஸ்லீப்க்கும் அந்த பக்கம். இது வந்து நான் இருக்கிறேங்கிற அந்த பியூர் அவேர்னஸ் ஸ்டேட். இதுதான் ஆத்ம ஞானத்தோட ஆரம்ப நிலை.
ஓகே, இதுக்கு பேரலலா அஞ்சு கோஷங்களையும் சொல்றாரு இல்லையா?
ஆமா, அது வந்து அனுபவத்தை இன்னும் கொஞ்சம் டீப்பா அனலைஸ் பண்ணுது. ஒன்னு, அன்னமய கோசம், ஸ்தூல உடம்பு மாதிரி, சாப்பாடால ஆனது.
சரி.
ரெண்டு, பிராணமய கோசம், பிராணசக்தியால ஆனது. மூணு, மனோமய கோசம், மனசால ஆனது. நாலு, விஞ்ஞானமயம் இல்லனா புத்திமய கோசம், புத்தியால அறிவால ஆனது. இது மூணும் சூக்ஷ்ம சரீரத்தோட பகுதிகள்.
அப்போ அஞ்சாவது?
அஞ்சாவது ஆனந்தமய கோசம். இது ஆனந்தத்தால ஆனது. இது காரண சரீரத்தோட தொடர்புடையது, ஆழ்ந்த தூக்கத்துல அனுபவிக்கப்படுறது. இந்த சரீரங்களையும் கோசங்களையும் தெரிஞ்சுக்கிறதோட நோக்கம் என்னன்னா, இது எதுவுமே நான் இல்லைன்னு பகுத்தறிஞ்சு உணர்றதுதான்.
இதுதான் விசாரம்னு சொல்றதா? பகுத்தறிவு. நான் யார்னு கேட்டுக்கிட்டே ஒவ்வொரு லேயரா பார்த்து இது நான் இல்ல, இது நான் இல்லன்னு நேத்தி நேத்தின்னு விளக்கிட்டு போறதா?
எக்ஸாக்ட்லி. இதுதான் மகாராஜ் ரொம்ப வலியுறுத்துற முக்கியமான பாதை. சிந்தனையால் கரைத்தல், டிசல்யூஷன் பை தாட் அப்படின்னு சொல்றாரு.
ஓ.
அதாவது நம்ம பகுத்தறிவை வச்சு இந்த தப்பான அடையாளங்களை ஒன்னொன்னா கரைச்சு விட்டுறணும். இப்ப பாருங்க, தரையில ஒரு கயிறு கிடக்கு. இருட்டுல அத பாம்புன்னு நினைச்சு நீங்க பயப்படுறீங்க.
ஆமா.
பயத்துக்கு காரணம் பாம்பு இல்ல, உங்க தப்பான புரிதல் தான். விளக்க ஏத்தி அட இது கயிறுதான்னு பகுத்தறிஞ்சு பார்த்ததும் பயம் போயிடுதுல்ல?
போயிடுது.
அதே மாதிரிதான் இந்த உடம்பு, மனசு, உலகம் பத்தின நம்ம தப்பான நம்பிக்கைகள் தான் நம்ம துன்பத்துக்கு காரணம். நான் யார் அங்கிற அந்த விசாரம்ங்கிற ஞான விளக்க வச்சு இதோட உண்மையான தன்மையை தெரிஞ்சுக்கும் போது நான் உடம்பில்ல, மனசில்ல, புத்தி இல்லைங்கிற தெளிவு வரும். அப்போ அந்த தப்பான அடையாளங்களோட சேர்ந்த பயமும் துன்பமும் தானா போயிடும்.
இது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் மாதிரி இருக்கப்போ அந்த மாஸ்டர் கீழ வர படிக்கட்டு உவமை இதை தானே சொல்லுது?
ஆமா, கரெக்ட். முதல்ல நாம ஸ்தூல உடம்பு தான் நான் அங்கிற படியில இருக்கோம். விசாரம் பண்ணி நான் இந்த உடம்பு இல்லைன்னு உணர்ந்து சூக்ஷ்ம சரீரம், அதாவது மனசு புத்திங்கிற அடுத்த படிக்கு போறோம்.
சரி.
அங்கேயும் விசாரம் தொடருது. நான் இந்த எண்ணங்கள் இல்ல, உணர்வுகள் இல்லைன்னு உணர்ந்து காரண சரீரம், அதாவது அந்த டீப் ஸ்லீப் ஸ்டேட், மறதி நிலைக்கு போறோம். அங்கிருந்தும் விசாரிச்சு அந்த வெறுமையும் நான் இல்லேன்னு உணர்ந்து கடைசியா மகா காரண சரீரம், அதாவது நான் இருக்கிறேங்கிற அந்த பியூர் கான்ஷியஸ்னஸ், அந்த ஞான நிலையை அடையிறோம். இது ஒரு ஏர்முகம் மாதிரி.
இந்த எல்லா நிலைகளும் முழிப்பு, கனவு, ஆழ்ந்த தூக்கம், அப்புறம் இந்த மூணு சரீரங்களும் ஸ்தூலம், சூக்ஷ்மம், காரணம் மாறிக்கிட்டே இருக்கு. ஆனா இது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒண்ணு மாறாம இருக்கணுமே, அது என்னது?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. அதுதான் சாட்சி. சாட்சி இந்த மூணு ஸ்டேட்டையும் மூணு சரீரங்களையும் அதுங்க தோன்றி மறையும் போதும் எது ஒண்ணு மாறாம இருந்து அதையெல்லாம் அறிஞ்சுகிட்டு இருக்கோ அதுதான் நம்மளோட உண்மையான சுரூபம். அதுதான் ஆத்மா, அதுதான் சாட்சி. இதுக்கு மகாராஜ் ஒரு உருக்கமான கதை சொல்றாரு. ஒரு அம்மாவுக்கு நிறைய குழந்தைங்க பிறந்து ஒன்னொன்னா இறந்து போகுதாம்.
ஐயோ.
இறந்து போன எந்த குழந்தைக்கும் மத்த குழந்தைங்களையோ அம்மாவையோ தெரியாது. ஆனா அந்த அம்மாவுக்கு பிறந்த இறந்த எல்லா குழந்தைங்களோட முகமும் தெரியும். அவ மாறாம இருக்கா. அவ அந்த குழந்தைங்களோட தோற்றத்துக்கும் மறைவுக்கும் சாட்சியா இருக்கா.
ஆமா.
அதே மாதிரிதான் ஸ்தூல சூட்சுமா காரண சரீரங்கள் வந்தாலும் போனாலும் இதையெல்லாம் அறிஞ்சிட்டு இருக்கிற அந்த சாட்சி சைத்தன்யம் எப்பவும் மாறாம இருக்கு. இந்த சாட்சி உணர்வை தெரிஞ்சுக்கிறது தான் மகா காரண சரீரத்தோட சம்பந்தப்பட்டது.
இது ரொம்ப டீப்பா இருக்கு. அப்போ இந்த சாட்சி உணர்வு தான் ஃபைனல் ஸ்டேஜா, இல்ல இதுக்கும் மேல ஏதாவது இருக்கா? உண்மையான ரியாலிட்டி, யதார்த்தம்னு மகாராஜ் அதை சொல்றாரு.
கடைசியில பார்த்தா அந்த சாட்சி உணர்வும் கூட ஒரு அறிபொருள் தான். அதாவது நான் இருக்கிறேங்கிற ஒரு உணர்வு. இது ரொம்ப உயர்ந்த நிலை தான், ஆத்ம ஞானம் தான், மறுக்கல. ஆனா மகாராஜோட போதனைப்படி இதுவும் கூட முழுமையான உண்மை இல்ல. ஏன்னா இங்கேயும் நாங்கிற ஒரு மெல்லிசான உணர்வு இன்னும் இருக்கு. உண்மையான யதார்த்தங்கிறது பிரம்மம் மட்டும்தான். அது பரம்பொருள், தூய உணர்வு, வார்த்தைகளால சொல்ல முடியாதது. இந்த உலகம், உடம்பு, மனசு, ஏன் இந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வு கூட அந்த பிரம்மம் மேல தோன்ற வெறும் தோற்றங்கள் தான்.
ஓ, கடல் மேல வர அலைகள் மாதிரிங்களா?
கரெக்ட்.
அலைகளுக்கு கடல் இல்லாம தனியா ஒரு இருப்பு கிடையாது. அதே மாதிரி பிரம்மம் இல்லாம எதுக்குமே தனி இருப்பு கிடையாது.
நம்ம முன்னாடி பேசின அந்த நான் இருக்கிறேங்கிற மகா காரண சரீரம் இல்லனா துரிய நிலை, அது பிரம்மம் இல்லையா? நான் பிரம்மம், அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்றது இதத்தானே?
அது நான் பிரம்மம்ங்கிற ஞான நிலைதான், ஆத்ம ஞானம் தான். ஆனா மகாராஜ் என்ன சொல்றாருன்னா, நான் பிரம்மம்னு சொல்றதுலயும் கூட ஒரு நான்கிற ஒரு தனிநபர் உணர்வோட ஒரு நிழல் இருக்கு. அதுவும் ஒரு கான்செப்ட் தான்.
பரபிரம்மங்கிறது வந்துட்டு எல்லா கருத்துக்களுக்கும் உணர்வுகளுக்கும் ஞானம் அஜ்ஞானம்ங்கிற இந்த இரட்டைகளுக்கும் அப்பாற்பட்டது. அந்த நிலையில நான் இருக்கிறேங்கிற உணர்வு கூட கரைஞ்சு போய் வெறும் இருத்தல், பீயிங் மட்டும்தான் மிஞ்சும். அத விவரிக்க முடியாது, அத அனுபவிச்சுதான் தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
அதனால நான் இருக்கிறேங்கிற ஞானத்தையும் தாண்டி அந்த மூலப்பொருளான பரபிரம்மத்துல கரைஞ்சு போறதுதான் கடைசி நிலைன்னு சொல்றாரு.
இது ரொம்ப நுட்பமான வித்தியாசம். புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அதோட ஆழம் புரியுது. அச்சா, இந்த நூல்கள்ல ஸ்வதர்மம் பத்தியும் ஒரு வித்தியாசமான பார்வை இருக்கே. நாம பொதுவா ஸ்வதர்மம்னா அவங்கவுங்க ஜாதி மதத்துக்கேத்த கடமைன்னு நினைக்கிறோம். ஆனா மகாராஜ் எப்படி சொல்றாரு?
இதுவும் அவரோட போதனைகள்ல ஒரு யுனிக்கான விஷயம். அவர் ஸ்வதர்மம்ங்கிறத நாம வழக்கமா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லல. உடம்ப வச்சு பண்ற வெளிச்சடங்குகள், குல தர்மம், சமூக விதிகள் இதையெல்லாம் அவர் பரதர்மம்னு சொல்றாரு.
பரதர்மமா?
ஆமா, அதாவது நம்மளோட உண்மையான இயல்புக்கு சம்பந்தம் இல்லாதது, கடன் வாங்குனது மாதிரி அப்படின்னு சொல்றாரு. உண்மையான ஸ்வதர்மம்னா என்னன்னா, ஒருத்தரோட ஆத்மஸ்வரூபத்துல அந்த உண்மையான நான்ல நிலைச்சு நிக்கிறது தான்.
ஓ,
நான் பிரம்மம்ங்கிற உணர்வுல நின்னு அந்த இயல்புக்கேத்த மாதிரி வாழ்றதுதான் உண்மையான ஸ்வதர்மம். மத்ததெல்லாம் உடம்ப அடிப்படையா வச்சது, அது நிலையற்றது, மாயையோட பகுதி அப்படின்னு சொல்றாரு.
இது ரொம்ப ரெவல்யூஷனரியான கருத்து இல்ல?
நிச்சயமா, ரொம்பவே. அப்போ இந்த ஆத்ம நாணத்தை, தன்னோட உண்மையான இயல்ப உணர்றதுதான் அவர் மிக உயர்ந்த லட்சியமா சொல்றாரு. இது பயத்திலிருந்து முழுசா விடுதலை கொடுக்கும்னு சொல்றாரு.
ஆமா, அது அபயதானம்னு சொல்றாரு. பயமின்மையை கொடுக்கிற கொடை. பொறப்பு, இறப்பு, இழப்புன்னு எல்லா பயத்திலிருந்தும் நம்மளை விடுவிக்கக்கூடியது இந்த ஆத்ம ஞானம் மட்டும்தான்.
சரி.
ஆனா இந்த ஞானத்தை அடையிற பாதை வந்து சும்மா இல்ல. அதுக்கு சில உதவிகளும் பயிற்சிகளும் தேவை. அதுல ரொம்ப முக்கியமானது சத்குருவோட பங்கு. குருவோட அவசியம் பத்தி என்ன சொல்றாரு?
குருவோட வழிகாட்டுதலும் அவரோட அருளும் இல்லாம இந்த நுட்பமான உண்மைகளை நாமளா உணர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்றாரு மகாராஜ். நம்ம அகங்காரங்கிறது அவ்ளோ சுலபமா பிடிபடாது. அதை தூக்கி எறியறதுக்கு குருவோட உதவி தேவை. இப்ப மாவரைக்கிற மிஷின்ல நடுவுல இருக்கிற அந்த அச்சு அசையாம ஸ்ட்ராங்கா நிக்கும் பாத்திருக்கீங்களா?
ஆமா.
அந்த அச்சை சுத்தி தான் மத்த பாகமெல்லாம் சுத்தி தானியத்தை அரைக்குது. அந்த அச்சை நம்பி இருக்கிற தானியம் நசுங்காது. அது மாதிரி சத்குருங்கிறவர் அந்த சென்டர் பாயிண்ட் மாதிரி. அவரை சரணடைறவங்க மாயையோட பிடியிலிருந்தும் அகங்காரத்தால நசுக்கப்படாமலும் பாதுகாக்கப்படுறாங்க. குருவோட வார்த்தைகள் மூலமாவும் அவரோட கிரேஸ் மூலமாவும் மட்டும்தான் இந்த ஞானம் கிடைக்கும்னு சொல்றாரு.
குருவோட முக்கியத்துவம் நல்லா புரியுது.
பக்தி பத்தி என்ன சொல்றாரு? ஞான மார்க்கத்துல பக்திக்கு இடம் உண்டா?
பக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு. குறிப்பா குரு பக்திக்கு ரொம்ப ஹையஸ்ட் பிளேஸ் கொடுக்கறாரு. ஞானம் கிடைச்சதுக்கு அப்புறம் கூட பக்தி தொடரலாம், தொடரணும்னு சொல்றாரு.
அது எப்படி இருக்கும்?
அது எப்படின்னா, ஆரம்பத்துல கடவுளை தனியா பிரிச்சு பார்த்து கும்பிடுற மாதிரி இல்லாம, ஞானம் வந்த பிறகு எல்லாத்துலயும், எல்லா உயிர்கள்லயும், ஏன் பாம்பு தேள்ல கூட அதே பரம்பொருளை தன்னோட ஆத்மாவையே பார்த்து வணங்குறதா அந்த பக்தி மாறும்.
ஓ.
இது சகுண பக்தியோட ஹையஸ்ட் ஸ்டேஜ். எல்லாமே பிரம்மந்தாங்கிற உணர்வோட செய்யற பக்தி அது.
சரி, ஞான பாதையில முன்னேற வேற என்ன பயிற்சிகள் இல்லனா மனநிலைகள் தேவைன்னு மகராஜ் சொல்றாரு?
சில முக்கியமான விஷயங்களை அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு. ஒண்ணு, இந்த உண்மைகளை கேட்டுக்கிட்டே இருக்கிறது, படிக்கிறது, சிந்திக்கிறது. ஸ்ரவணம், மனனம், நிதித்தியாசனம்னு சொல்லுவாங்கல்ல, அது மனசோட பழைய பழக்கங்களை மாத்த உதவும். ரெண்டாவது, மனத்தளவுல துறவு, மென்டல் ரினன்சியேஷன். பொருள்களை விட்டுட்டு ஓடுறதில்ல துறவு. அது மேல இருக்கிற இது நிஜம், இது எப்பவும் இருக்கும், இது எனக்கு சந்தோஷம் தருங்கிற நம்பிக்கையை விடுறது தான் உண்மையான துறவு.
ஓகே.
மூணாவது வைராக்கியம், அதாவது பற்றின்மை. உலக விஷயங்கள்ல ரொம்ப மூழ்காம ஒரு டிட்டாச்மெண்டோட இருக்கிறது. மனசை கட்டுப்படுத்துறதும் அவசியம்.
ஆனா கடமைகளை செய்யும்போது எப்படி பத்தாம இருக்கிறது? அதுக்கு ஒரு ஓமை சொல்றாரே.
ஆமா, ட்ரஸ்டி இல்லனா நர்ஸ் ஓமை. ஒரு பெரிய சொத்துக்கு பொறுப்பாளரா இருக்கிறவர் அந்த சொத்தை தன்னோடதுன்னு நினைக்க மாட்டாரு, ஆனா ரொம்ப கவனமா பாத்துப்பாரு.
சரிதான்.
அது மாதிரி ஒரு நர்ஸ் மத்தவங்க குழந்தைய தான் குழந்தை மாதிரி பாசம் காட்டினாலும் அது தான் குழந்தை இல்லைங்கிற உண்மை தெரிஞ்சு பற்றில்லாம தன் கடமைய செய்வாங்க. அதே மாதிரி நாமும் இந்த உலக கடமைகளை நான் செய்யறேன், இது என்னோடதுன்ற அந்த அகங்காரம் மமக்காரம் இல்லாம நம்ம கடமையா பற்றட்டு செய்ய பழகணும்னு சொல்றாரு.
புரியுது. சரி, எல்லாத்துக்கும் மேல இந்த மாயையை ஜெயிக்கிறதுக்கும் உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவர் திரும்ப திரும்ப சொல்ற முக்கியமான கருவி எது?
அது விசாரம்தான். சரியான சிந்தனை, பகுத்தறிவு. மாயைங்கிறது என்ன? வெறும் அறியாம, ஒரு தப்பான புரிதல் தான். அத அழிக்கிறதுக்கு வேற எதுவும் தேவையில்ல. சரியான ஞானம்ங்கிற விளக்கு மட்டும் போதும். தொடர்ந்து நான் யாருன்னு விசாரிக்கிறது மூலமாவும், உலகத்தோட உண்மையான தன்மை பத்தி சிந்திக்கிறது மூலமாவும், குருவோட உபதேசத்தை மனசுல ஏத்திக்கிறது மூலமாவும் மாயைய ஜெயிச்சு நம்ம உண்மையான ஸ்வரூபத்தை அடைய முடியும்னு அவர் அடிச்சு சொல்றாரு.
மிக அருமை.
ஸ்ரீ சித்தராமேஸ்வர் மகாராஜோட AMRUT LAYA, சுய உணர்தலுக்கான திறவுகோல், இந்த நூல்கள் வழியா ஒரு ஆழமான பயணத்தை நாம செஞ்சோம். சுருக்கமா நம்ம பார்த்தது என்னன்னா, நம்ம கஷ்டத்துக்கு காரணம் நான் இந்த உடம்புன்னு தப்பா நினைக்கிறது தான்.
ஆமா.
இந்த உலகம் நாம பார்க்கிற மாதிரி திடமான உண்மை இல்ல, அது பிரம்மம் மேல ஒரு தோற்றம்தான். நம்ம உண்மையான இயல்பை தெரிஞ்சுக்க நாலு சரீரங்களையும் தாண்டி அந்த சாட்சிய உணரணும்.
சரி.
பிரம்மந்தான் ஒரே யதார்த்தம். அந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வையும் தாண்டி போகணும். இதுக்கெல்லாம் சத்குருவோட வழிகாட்டுதலும் நம்மளோட சுய விசாரமும் பற்றில்லாம இருக்கிறதும் ரொம்ப முக்கியம்.
ஆமா. அறிவை தேடுறவங்களுக்கு, இல்ல தகவல்களால ரொம்ப குழம்பி போகாம வாழ்க்கையோட அடிப்படை உண்மைகளை பத்தி ஒரு தெளிவான புரிதல் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு மகாராஜாவோட இந்த போதனைகள் ஒரு பொக்கிஷம் மாதிரி.
நிச்சயமா.
இது வந்து ஏதோ தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல் மட்டும் இல்ல. இதை நீங்க ஆழமா சிந்திச்சு உங்க அனுபவத்தோட ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா இது உங்களோட உலக பார்வையே மாத்தி அமைக்கிற சக்தி கொண்டது. துன்பத்திலேருந்து வெளியே வந்து உண்மையான அமைதியையும் ஆனந்தத்தையும் அடைய இது ஒரு திறவுகோல், ஒரு மாஸ்டர் கீன்னு சந்தேகமே இல்ல.
இறுதியா உங்களை சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியோட இந்த அலசலை நம்ம முடிச்சுக்கலாம். மகாராஜ் சொல்றாரு, நம்ம நான்னு இவ்ளோ டைட்டா புடிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த அகங்காரம் அந்த கோமாஜி கணேஷோட போலீஸ் ஸ்டாம்ப் மாதிரி, எந்த உண்மையான அடிப்படையும் இல்லாம, ஆனா நாமளே ஏத்துக்கிட்ட ஒரு அதிகாரம்னா அதோட மூலத்தை, அதோட வேரை நீங்க உண்மையா தைரியமா விசாரிக்க ஆரம்பிச்சா கடைசியில என்ன மிஞ்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்லனா இன்னொரு மாதிரி யோசிச்சா, நான் பிரம்மங்கிற அந்த உயர்ந்த ஞானம் கூட கடைசியில கைவிடப்பட வேண்டிய ஒரு கருத்துதான்னா, அந்த அறிதலுக்கும் எல்லா கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்ட அந்த நிலை எப்படி இருக்கும்? இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.